வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
வலிகாமம் வடக்கு பகுதியில் பொதுமக்களுடைய காணிகளை விடுவிக்காத அரசாங்கம் எழுந்துள்ள குற்றச்சாட்டு. திருகோணமலைக்கு ஜனாதிபதி விஜயம், கிண்ணியா விவசாயிகள் கவனஈர்ப்பு. கனியமணல் கூட்டுத்தாபன ஊழியர்கள் 5வது நாளாக தொடர் ஆர்ப்பாட்டம். மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல், 20,000 ரூபாவால் குறைந்த தங்க விலை. பல சர்ச்சைக்குரிய தகவல்களை அடுத்தடுத்து அம்பலப்படுத்திய செவ்வந்தி. புதுக்குடியிருப்பு பகுதியில் சுகாதாரமற்ற முறையில் பன்றி வளர்ப்பு, உரிமையாளருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. சிங்கப்பூருக்கு தப்பியோடிய அர்ஜுனா மகேந்திரனின் புதிய புகைப்படம் வெளியானது. வருடாந்தம் 25,000 பேரை ஊனமாக்கும் வீதி விபத்துக்கள். 11 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு, அபாய எச்சரிக்கை மேலும் நீடிப்பு. பங்களாதேஷில் மீண்டும் வெடித்தது போராட்டம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடங்கள் ஆகியும் வலிகாமம் வடக்கு பகுதியில் பொதுமக்களுடைய காணிகளை இதுவரை விடுதலை செய்யவில்லை என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கத்தின் பிரஜா அபிலாஷா வலையமைப்பின் வடமாகாண காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பின் தலைவர் ரத்னசிங்கம் முரளிதரன் இதனை தெரிவித்துள்ளார். வலிகாமம் வடக்கு மயிலிட்டி பகுதியில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவித்த அவர், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடங்கள் ஆகியும் வலிகாமம் வடக்கு பகுதியில் பொதுமக்களுடைய காணிகளை இதுவரை விடுதலை செய்யவில்லை. மாறாக கடந்த காலத்தில் ஆட்சி செய்த ஆட்சியாளர்கள் முன்வைத்த காணிகளே விடுதலை செய்யப்பட்டுள்ளது. இந்த அரசாங்கம் ஜனாதிபதி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் முடிவடைந்த பின்னர் யாழ்ப்பாணத்தில் உள்ள மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளில் பொதுமக்களுடைய காணிகள் பொதுமக்களுக்கு மீளவும் வழங்கப்படும் என தற்போதுள்ள ஜனாதிபதி பிரச்சார காலத்தில் போது தெரிவித்திருந்தார். குறிப்பாக இந்த அரசாங்கம் காணிகளை விடுவிப்பதாக கூறிக்கொண்டு 764 இலக்க பேருந்து வழித்தடத்தினை முற்றாக திறந்துவிட்டு காணிகளை விடுவித்ததாக சர்வதேசத்திற்கு காட்டிக் கொள்கின்றது. மக்களும் குறித்த பலாலி வீதியால் சென்று வருவதால் அவர்களும் ஏனைய காணிகள் தொடர்பில் அக்கறை இருக்கவில்லை. மக்களுடைய காணிகள் தொடர்ந்தும் உயர் பாதுகாப்பு வலய பகுதிகளில் இருப்பதால் காணி உரிமையாளர்கள் அயல் வீடுகளிலும் வாடகை வீடுகளிலும் தொடர்ந்தும் 35 வருடங்களுக்கு மேலாக வசித்து வருகின்றனர். மக்கள் தொடர்ந்து காணிகளுக்காக போராடி வருகின்றனர். எனவே இந்த அரசாங்கம் மக்களுடைய காணிகளை விடுவித்து தேர்தல் காலத்தில் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும். அத்துடன் பலாலியில் ராணுவத்தின் மருத்துவ முகாம் அமைந்துள்ள காணியில் கைவிடப்பட்டிருந்த கட்டுமான வேலைகள் தற்போது தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றது. இது மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
காணிகள் விடுவிக்கப்பட மாட்டாதா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் தற்பொழுது எழுந்துள்ளது. வலிகாமம் வடக்கு பிரதேச சபை அமர்வின் போது இந்த விடயம் தொடர்பில் பிரஸ்தாபிக்கப்பட்டிருந்த பொழுதும் உயர் பாதுகாப்பு வலயத்தில் அந்த கட்டட பணிகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றது. அத்துடன் மயிலிட்டு பகுதியில் கடல் மார்க்கமாக போதைப் பொருட்களை கடத்துவதை தடுக்கும் முகமாக ராடர் அமைப்பதற்காக காணி சுவீகரிக்கும் நடவடிக்கையில் கடற்படை ஈடுபடுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மக்களுடைய காணிகளில் இவ்வாறு ராடர் அமைப்பதற்கு நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
பெரும்பகுதியான பெருங்காணிகள் வந்து வலிகாமம் வடக்கு பிரதேசத்தில் தெல்லிப்பளை பிரதேச பிரிவுக்கு உட்படுத்தி 2072 ஏக்கர் நிலமும் ஏனைய பிரதேசங்களில் மிச்ச இடமாக அடுத்தபடியாக மருதங்கேணியில் 302 ஏக்கர் நிலமும் முப்படைகள் வசம் இருப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அந்த வகையில் அந்த மக்கள காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை தான் பிரஜாபல சபை அந்த காலம் தொடக்கம், குறிப்பாக 2010ஆம் ஆண்டு தொடக்கம் இந்த பகுதியில் சொல்லிக் கொண்டு வருவது மக்கள காணிகள் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும். இதுவரைக்கும் வந்த அரசாங்கம் படிப்படியாக காணிகள் விட்டாலும் இப்போது 2672 ஏக்கர் நிலம் வந்து மக்கள உறுதி காணிகள் வந்து படைகள் வசம் இருக்கின்றன. அதுக்குள்ள பலதரப்பட்ட பிரதேசங்கள் உள்ளடங்களாக வந்து இருக்கின்றன. 15 பிரதேசங்கள் உள்ளடக்கி இருக்கின்றன. இதில் வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுடைய காணிகள் சம்பந்தமாக இல்லை அடுத்த கட்டம் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்ன்றதை பத்திரிகை மாநாடு ஊடாக தெரியப்படுத்த விரும்புகின்றோம். அந்த வகையில் நாங்கள் வந்து சொல்லுகின்றோம் என்று சொன்னால், மக்களின் காணிகள் மக்களுக்கு விடுவிக்கப்படும் என்று சொல்லி வந்த ஜனாதிபதி இதுவரைக்கும் மக்களின் காணிகள் ஒப்படைக்கப்படவில்லை. தன்னுடைய பாராளுமன்ற தேர்தலிலும் போது தேர்தல் விஞ்ஞாபனங்களில் அவர் முக்கியமாக குறிப்பிட்டது, முக்கியமான பிரச்சார மேடைகளில் பேசப்பட்டது மக்களின் காணிகள் மக்களுக்கு வழங்கப்படும் என்று சொல்லி. ஜனாதிபதி தேர்தல் மூலம் அதே கொள்கையை தான் முன் வச்சவர், பாராளுமன்ற தேர்தலும் அதே கொள்கையை தான் முன் வச்சவர், உள்ளூராட்சி சபை தேர்தலும் அதே கொள்கையை தான் முன் வச்சவர். அப்போ அவர்கள் அந்த அந்த இது இவ்வளவு காலமும் இருந்து வந்த அரசுகளால் ஏமாற்றப்பட்ட மக்கள் இந்த அரசை நம்பித்தான் அவர்களுக்கு வாக்களித்து அவர்களால் யாழ் மாவட்டத்தில் 3 பிரதிநிதித்துவம் கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த 3 பிரதிநிதித்துவம் கிடைக்கப்பட்டும் அந்த மக்களுக்கு அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது ஜனாதிபதியோ எந்த விதமான காணிகளை விடுவிக்காக இதுவரை இல்லை. அப்போ ஆகையால் இந்த மக்கள காணி மக்களுக்கு வழங்கப்பட வேணும். மக்கள காணிகளை விட்டு ஏற்கனவே நாங்கள் இந்த தீர்மானித்தபடி எங்கள் கூட்டத்தலைவர்கள் சொன்ன கருத்து என்னன்னு சொன்னால், 1983ஆம் ஆண்டு இராணுவ முகாம்கள் எங்கே இருந்ததோ அந்த இடங்களுக்கு போனால் பிரச்சனை இல்லாமல் மக்கள காணியை விடுவிக்கப்படணும். அந்த வகையில் வந்து மக்களின் காணிகள் மக்களுக்கு வழங்க வேண்டிய வகையில் மக்கள காணிகள் மக்களுக்கு விடுவிக்கப்பட வேண்டிய குறிக்கோளாக பிரஜாபல சபை இருக்கின்றது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க திருகோணமலையில் உள்ள சீனக்குடா விமான நிலையத்தில் இன்று நிகழ்வொன்றில் பங்கேற்பதற்காக திருகோணமலை முத்துநகர் விவசாயிகள், கிண்ணியா வானில விவசாயிகள் இணைந்து நில அபகரிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து கவனஈர்ப்பில் ஈடுபட்டனர். திருகோணமலை மாவட்ட செயலகம் முன்பாக 32வது நாளாகவும் தொடர் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்ட முத்துநகர் விவசாயிகளும் ஜனாதிபதியை சந்தித்து தங்களது விவசாய நிலங்களுக்கான தீர்வை முன்வைக்க கோரி கடந்த ஒரு மாத காலமாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மக்கள் போராட்ட முன்னணி, அகில இலங்கை விவசாய சம்மேளனம் ஆகியன இணைந்தும் விசேடமாக குறித்த கவனஈர்ப்பை மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த 15 மாதங்களாக சம்பளம் வழங்கப்படவில்லை என்று தெரிவித்து கனியமணல் கூட்டுத்தாபன ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். திருகோணமலை குச்சவெளி பிரதேச செயலக பிரிவில் புல்மோட்டை பிரதேசத்தில் அமைந்துள்ள இலங்கை கனியமணல் கூட்டுத்தாபனத்தில் பணியாற்றும் 83 ஊழியர்களுக்கு கடந்த 15 மாதங்களாக சம்பளம் வழங்கப்படவில்லை என்று தெரிவித்து தங்களுக்கான நீதியை கோரி இன்று 5வது நாளாக அவர்களது அமைதி வழி போராட்டம் தொடர்கிறது. குறித்த பிரச்சினையை தீர்க்கும் நோக்கில் பலமுறை நிறுவன மேலதிகாரிகளிடமும் தொழிலாளர் திணைக்களத்திடமும் சம்பந்தப்பட்ட அமைச்சகத்திலும் மனுக்கள் அளித்தும் இதுவரை எவ்விதமான பயனும் நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என தெரிவித்துள்ளனர். இதனால் பலர் குடும்ப செலவுகளையும் குழந்தைகளின் கல்வியையும் மேற்கொள்வதில் பெரும் சிரமத்தை எதிர்கொள்கிறார்கள். எனவே ஜனாதிபதி, அமைச்சர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களின் தலையீட்டின் மூலம் உரிய அமைச்சகத்தினூடாக இந்த பிரச்சினை விரைவாக தீர்க்கப்பட்டு தங்களுக்குரிய நிலுவை சம்பளங்கள் வழங்கப்படும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என அவர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். தொடர்ந்தும் தமக்கான தீர்வுகள் கிடைக்காத விடத்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடவும் தயாராகி வருவதாகவும் மேலும் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் தங்கத்தின் விலை நேற்றுடன் ஒப்பிடுகையில் இன்று குறைவடைந்துள்ளதாக சந்தை தரவுகள் தெரிவிக்கின்றன. அதன்படி இன்று 20,000 ரூபாயினால் குறைந்துள்ளதாக கொழும்பு செட்டியார் தெரு சந்தை தரவுகள் குறிப்பிடுகின்றன. நேற்றைய தினம் 3,79,200 ரூபாவாக காணப்பட்ட 22 கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை 3,60,800 ரூபாவாக குறைந்துள்ளது. இதேவேளை நேற்று 4,10,000 ரூபாவாக இருந்த 24 கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை இன்று 3,90,000 ரூபாவாக குறைந்துள்ளதாக செட்டியார் தெரு தங்க சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. உலக சந்தையில் தங்கத்தின் விலை தொடர்ச்சியாக அதிகரித்தமையால் இலங்கையிலும் தங்க விலையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் முக்கிய சந்தேக நபர்களில் ஒருவனான இசார செவ்வந்தி கொழும்பு மாவட்ட குற்றப்பிரிவினரால் தற்போது தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகிறார். விசாரணையின் போது முன்னாள் காதலர் மற்றும் போதைப்பொருள் கடத்தற்காரரான ஒருவரின் மூலம் கெகல் பத்திர பத்மி எனப்படும் ஒருவரை அறிந்து கொண்டதாக கூறினார். கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் துப்பாக்கிதாரி என்று கூறப்படும் சமிந்து தில்ஷான் பியுமங்க என்பவரை பத்மே தனக்கு அறிமுகப்படுத்தியதாகவும் இசார விசாரணை அதிகாரிகளிடம் தெரிவித்துள்ளார். எப்படியாவது அவனை வைத்து வேலையை செய்து கொள் என்று பத்மே தனக்கு கூறியதாகவும் தெரிவித்த அவர், கெகல் பத்ர பத்மே உடனான நட்பு காரணமாக கொலைக்காக எந்த பணமும் பெறவில்லை என்றும் விசாரணை அதிகாரிகளிடம் கூறியுள்ளார். மேலும் கணேமுல்ல சஞ்சீவ கொல்லப்பட்ட அதே நாளில், அதாவது கடந்த பிப்ரவரி 19ஆம் திகதி இரவு தான் வெளிப்பண்ண பிரதேசத்தில் உள்ள ஒரு வீட்டில் இரவு தங்கியிருந்ததாகவும், அடுத்த நாள் கெகல் பத்ர பத்மேவின் நெருங்கிய நண்பர் ஒருவரின் தொடங்கொட பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் 1.5 மாதங்கள் தங்கியிருந்ததாகவும், ஏப்ரல் 13ஆம் தேதி தொடங்குடவிலிருந்து மித்தெனிய பிரதேசத்தில் அவர் தங்கியிருந்த வீட்டிற்கு சென்றுள்ளதாகவும் தெரிவித்தார். புத்தாண்டு காலம் என்பதால் போலீஸ் அதிகாரிகள் வருட பணி செயற்பாடுகளில் ஈடுபட்டிருந்ததால் அன்றைய தினத்தை அவர்கள் தெரிவு செய்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அங்கு தங்கியிருந்த அவர் மே மாதம் 6ஆம் திகதி, அதாவது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெற்ற நாளில் யாழ்ப்பாணம் நோக்கி சென்றுள்ளதாக போலீசார் கண்டறிந்துள்ளனர். அந்த காலத்தில் தான் எந்தவொரு கையடக்க தொலைபேசியும் பயன்படுத்தவில்லை என்றும் சாரு செவ்வந்தி தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் இவருக்கு அடைக்கலம் கொடுத்த வெளிப்பெண்ண வீட்டிலுள்ள உரிமையாளர், அவருடைய மருமகன் மற்றும் அழுக்கம போலீஸ் கான்ஸ்டபிளையும் கொழும்பு குற்றப்பிரிவு கைது செய்துள்ளது. அத்துடன் தொடங்குட வீட்டில் அடைக்கலம் கொடுத்த நபரையும் மித்தனிய பிரதேசத்தில் அவருக்கு அடைக்கலம் கொடுத்த வீட்டில் இருந்த பெண்ணையும் போலீசார் கைது செய்துள்ளனர். எவ்வாறாயினும் அந்த கைது செய்யப்பட்ட பெண் ஹரக்கட்டாவை கொலை செய்ய முயற்சித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட காணி அபிவிருத்தி கூட்டுத்தாபனத்தின் ஊழியரின் மனைவி என்று போலீசார் தெரிவித்தனர். மேலதிக விசாரணைகள் மேல் மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சஞ்சீவ தர்மரத்னவின் வழிகாட்டுதலின் கீழ் கொழும்புக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் நிஷாந்த சில்வாவின் மேற்பார்வையில் கொழும்பு குற்றப்பிரிவினரால் மேற்கொள்ளப்படுகின்றன. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு கோம்பாவில் பகுதியில் சுகாதாரமற்ற முறையில் பன்றிகளை வளர்த்த நபருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ள சம்பவம் ஒன்று நேற்று இடம்பெற்றுள்ளது. புதுக்குடியிருப்பு சுகாதார பரிசோதகர்களுக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டை அடுத்து அவர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்ட போது குறித்த நபர் தனது வீட்டு வளாகத்தில் 10க்கும் அதிகமான பன்றிகளை சுகாதாரமற்ற சூழலில் வளர்த்து வருவது தெரிய வந்துள்ளது. மேலும் பன்றிகளின் மலக்கழிவுகள் முறையாக அகற்றப்படாமல் சுற்றுப்புறத்திலேயே வெளியேற்றப்பட்டு துர்நாற்றம் வீசும் நிலை ஏற்பட்டிருப்பதும் சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்டிருப்பதும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பொது சுகாதார பரிசோதகர்கள் குறித்த பன்றி உரிமையாளருக்கு எதிராக முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளனர். இதற்கமைய நீதவான் எதிர்வரும் 24ஆம் தேதி குறித்த நபரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த உத்தரவிட்டுள்ளார். இந்நடவடிக்கையில் கோம்பாவில் பொது சுகாதார பரிசோதகர் சுரேஷ் ஆனந்தன் தலைமையில் பொது சுகாதார பரிசோதகர் பிரதாஸ் மற்றும் மேற்பார்வை பொது சுகாதார பரிசோதகர் ரதன் ஆகியோர் இணைந்து செயற்பட்டுள்ளனர். இலங்கை மத்திய வங்கி பிணைமுறி மோசடி தொடர்பாக முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அர்ஜுனா மகேந்திரனின் சமீபத்திய புகைப்படத்தை மூத்த பத்திரிகையாளர் ஒருவர் வெளியிட்டுள்ளார். 2015ஆம் ஆண்டு மகேந்திரன் மத்திய வங்கி பத்திர மோசடியில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டவர். இது அரசுக்கு கணிசமான நிதி இழப்பை ஏற்படுத்தியது. அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவால் மத்திய வங்கி ஆளுநராக முதன் முதலில் நியமிக்கப்பட்ட மகேந்திரன் நாட்டை விட்டு வெளியேறிய போது திருமணத்தில் கலந்து கொள்ள சிங்கப்பூர் சென்றுள்ளதாகவும் விரைவில் திரும்பி வருவார் என்றும் ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்றத்திற்கு தெரிவித்திருந்தார். ஆனால் அதன் பின்னர் அவர் நாடு திரும்பவில்லை. ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஜனாதிபதி அனுர திசாநாயக்க சட்ட நடவடிக்கைகளை எதிர்கொள்ள மகேந்திரனை இலங்கைக்கு மீண்டும் அழைத்து வருவதாக உறுதியளித்தார். இலங்கை அரசு அவரை மீண்டும் அழைத்து வர முயற்சிகளை மேற்கொண்டு வந்தாலும் சிங்கப்பூர் ஒப்படைப்பு கோரிக்கையை நிராகரித்ததால் மகேந்திரன் நாடு திரும்பவில்லை.
இந்த மோசடி வழக்கு தொடர்பான மேலதிக விசாரணைகள் மேல் மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சஞ்சீவ தர்மரத்னவின் மற்றும் கொழும்பு பிரதி போலீஸ் மா அதிபர் நிசாந்த் சில்வாவின் மேற்பார்வையில் கொழும்பு குற்றப்பிரிவினரால் மேற்கொள்ளப்படுகின்றன. வீதி விபத்துக்களால் ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட 25,000 பேர் கடுமையான நீண்டகால காயங்களுக்கு ஆளாகின்றனர் என்று சுகாதார அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். 2025ஆம் ஆண்டிற்கான தேசிய விபத்து மாநாடு நடைபெறுவதற்கு முன்னதாக இது தெரியவந்துள்ளது. தேசிய விபத்து செயலகத்தின் கூற்றுப்படி நாடு முழுவதும் வீதி விபத்துகளில் ஒவ்வொரு நாளும் 6 முதல் 8 பேர் இறக்கின்றனர். அதே நேரத்தில் அரசு மருத்துவமனைகளில் ஆண்டுதோறும் கிட்டத்தட்ட 1 மில்லியன் மக்கள் விபத்து தொடர்பான காயங்களுக்குள் சிகிச்சை பெறுகின்றனர். நிலையான வளர்ச்சி இலக்குகளுக்கிணங்க 2020ஆம் ஆண்டு நிலைகளுடன் ஒப்பிடும்போது 2030ஆம் ஆண்டுக்குள் வீதி விபத்து இறப்புகளை 50% குறைக்க இலங்கை இலக்கு வைத்துள்ளதென்று செயலகம் தெரிவித்துள்ளது. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் 11 மாவட்டங்களுக்கு விடுத்திருந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளதாக நிறுவனத்தின் சிரேஷ்ட விஞ்ஞானி கலாநிதி வசந்த சேனாதிர தெரிவித்துள்ளார். இதில் கண்டி, கேகாலை, மாத்தளை, பதுளை, காலி, கம்பஹா, குருநாகல், நுவரெலியா மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களின் பல பிரதேசங்கள் முன்னிலையில் அடங்கியுள்ளன. அதன்படி கண்டி மாவட்டத்தின் உடுநுவர மற்றும் உடுதும்பர, கேகாலை மாவட்டத்தின் புலத்ஹோஹிபிட்டிய மற்றும் யட்டியாந்தோட்டை, மாத்தளை மாவட்டத்தின் பல்லேபுல மற்றும் அம்பன்கோரளை பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இரண்டாம் கட்ட எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தவிர பதுளை மாவட்டத்தின் ஹல்துமுல்ல மற்றும் ஊவா பரணகம, காலி மாவட்டத்தின் நெலுவ, கம்பகா மாவட்டத்தின் அத்தனகல்ல, கண்டி மாவட்டத்தின் தெல்தோட்ட மற்றும் தொழுவ, கேகாலை மாவட்டத்தின் மாவனெல்ல, ரூவன்வெல்ல, அரநாயக்க மற்றும் ரம்புக்கனை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகள் முதலாம் கட்ட எச்சரிக்கையின் கீழ் எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் குருநாகல் மாவட்டத்தின் அலல்வ மற்றும் ரிதீகம, மாத்தளை மாவட்டத்தின் உக்குவெல, ரத்தோட்டை, எட்டிவத்த, மாத்தறை மாவட்டத்தின் பிட்டபெத்தர, மொனராகலை மாவட்டத்தின் மெதகம, நுவரெலியா மாவட்டத்தின் அம்பகமுவ, ஹங்குராங்கொத்த, வலப்பனை, ரத்தினபுரி மாவட்டத்தின் கலவான, இம்புல்பே, எஹலியகொட மற்றும் வெலிகபுல ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளும் எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளன.
இனி சர்வதேச செய்திகள்.
புதிய அரசியல் சட்டத்தை எதிர்த்து வங்கதேசத்தில் போராட்டம் வெடித்துள்ளது. போராட்டக்காரர்களை காவல்துறையினர் தடியடி நடத்தியும் கண்ணீர் புகை குண்டுகளையும் வீசி விரட்டியடித்தனர். வங்கதேசம் முகமது யூனுஸ் தலைமையில் தற்போது இடைக்கால அரசு நடைபெற்று வருகிறது. இந்த இடைக்கால அரசு நேற்று புதிய அரசியல் சாசனத்தை வெளியிட்டது. இந்த சாசனத்தை எதிர்த்து அந்நாட்டில் பெரும் வன்முறை வெடித்துள்ளது. நூற்றுக்கணக்கான போராட்டக்காரர்கள் அந்நாட்டின் நாடாளுமன்ற வளாகம் முன்பு கூடி போராட்டத்தில் இறங்கினர். அப்போது பாதுகாப்பிற்காக குவிக்கப்பட்டிருந்த காவல்துறையினர் போராட்டக்காரர்களை கலைத்து செல்லுமாறு அறிவுறுத்தினர்.
ஆனால் போராட்டக்காரர்கள் கலைய மறுக்கவே மோதல் ஏற்பட்டது. இதையடுத்து அவர்களை கலைக்க காவல்துறையினர் தடியடி நடத்தினர். ஆத்திரமடைந்த போராட்டக்காரர்கள் காவல்துறையின் வாகனங்களை அடித்து நொறுக்கினர். மேலும் காவல்துறையினர் தங்கியிருந்த கூடாரங்களையும் சேதப்படுத்தினர். போராட்டக்காரர்களை கலைக்க காவல்துறையினர் தடியடி நடத்தியதோடு கண்ணீர் புகை குண்டுகளை வீசினர். தொடர்ந்து பதற்றமான சூழல் நிலவுவதால் கூடுதல் பாதுகாப்பிற்காக காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.